AstroTv7 நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன். என் அன்பு மீன ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பெரியோர்களுக்கும் வணக்கம். இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகிறது? நமக்கு இதுக்கு முன்னாடி எவ்வளவோ பிரச்சனைகள் வந்திருக்கலாம், எவ்வளவோ கஷ்டங்கள் வந்திருக்கலாம், எவ்வளவோ துன்பங்கள், துயரங்கள், அவமானங்கள், அசிங்கங்கள், நிராகரிப்புகள், கவலைகள் எவ்வளவுதான் வந்திருந்தாலும் ஒரு நம்பிக்கை நமக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். இனியாவது நல்லது நடக்காதா நம்ம வாழ்க்கையில, அடுத்தது இந்த நிலை மாறாதா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான் நம்மளை சோர்வடையாம இன்னும் உயிர் போட வச்சிருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அப்ப ஏதோ ஒரு நம்பிக்கையில நம்ம அந்த கஷ்டத்துல போராடி மீண்டும் மீண்டும் வந்துகிட்டே இருக்கும். விழுந்தாலும் விழுந்து எழுந்திருச்சு அடுத்தது என்ன, அடுத்து என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில முயற்சி பண்றோம். அப்ப எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தாலும் சோர்வடையாம அதை தீர்க்கறதுக்கு ஒரே வழி பொறுமை, சிந்தனை, செயல், ஒரு பதட்டம் இல்லாத செயல். இது இருந்தது அப்படின்னா எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் அதற்கு தீர்வு கண்டுபிடிச்சு அடுத்த வாழ்க்கையை நம்ம அனுபவிக்கிறதுக்கு தயாராயிடலாம். அப்ப சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா ஒவ்வொரு பிரச்சனையும் கொஞ்சம் கூர்ந்து கவனிங்க. இது ஜோதிடத்துக்கு அப்பாற்பட்ட விஷயமா நீங்க நினைச்சாலும் ஆனா முக்கியமா ஜோதிடத்துக்கு ஒரு தேவையான விஷயம். ஏன்னா ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் நாம கிட்ட சொல்றதை விட ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட் சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு 1000 மடங்கு சக்தி அதிகம் உண்டு. அதனாலதான் அந்த வார்த்தையை சொல்றேன். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும், கஷ்டம் துன்பம் இருந்தாலும் சமாளிக்க முடிஞ்சாதான் அந்த பிரச்சனை நமக்கு வரும். இது விதி, இதுதான் கர்மா. அப்ப ஒவ்வொரு பிரச்சனையும் துன்பங்களும் எப்படி வருது? நம்முடைய செயலுக்கும் எதிர்பார்ப்புக்கும் ஆசைக்கும் குடும்ப தேவைகளுக்கும் கர்மாவால ஏற்படுகிற இல்லைன்னா நாமளே ஏற்படுத்திக்கிற நோய்களுக்கும் காரணம் நம்முடைய வாழ்வியல் சூழ்நிலைத்தான். அப்ப என்ன நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னா எல்லாமே நாமளால ஏற்படுத்தப்பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள். அப்ப இதை தீர்க்கறதுக்கு சரி பண்றதுக்கு முடிஞ்சாதான் அந்த பிரச்சனை துன்பம் நமக்கு வரும். இதுதான் இயற்கை விதி, கர்மா, எப்படி வேணாலும் நம்ம சொல்லிக்கலாம். அப்ப நம்மளால முடியாது அப்படிங்கிறது எதுவுமே இல்லை அப்படின்னு முதல் விஷயத்த என் அன்பு நண்பர்களும் தோழிகளும் புரிஞ்சுக்கணும். இதை மனசுல வச்சுக்கிட்டு இந்த புத்தாண்டை நீங்க எதிர்பார்த்திருப்பீங்க, ஏதாவது மாற்றங்கள் நிகழ்ந்து மிகப்பெரிய முன்னேற்றம் நம்ம வாழ்க்கையில நடக்காதா அப்படிங்கிற நம்பிக்கையில இந்த புத்தாண்டை வரவேற்றிருப்பீர்கள். அதாவது கொஞ்சம் டென்ஷனை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பாட்டு. போடா எல்லாம் விட்டு தள்ளு, பழசை எல்லாம் சுட்டு தள்ளு, புதுசா இப்ப பிறந்தோமுன்னு எண்ணிக்கொள்ளடாடு, பயணம் எங்கே போனால் என்ன, பாதை நூறு ஆனால் என்ன, தோட்டம் வச்சவன் தண்ணீர் விடுவா சும்மா நில்லடாடு. அதாவது என்ன நடந்தாலும் நம்முடைய கஷ்டத்துக்கும் துன்பத்துக்கும் ஒரு விடிவு காலம் உண்டு. அதை ஏற்படுத்தினவனே நமக்கு கொடுப்பான், அவன்தான் இறைவன். தோட்டம் வச்சவன் தண்ணீர் விடுவான். நம்ம ஏன் பதட்டப்படணும்? நம்ம ஏன் கோபப்படணும்? நம்ம ஏன் மனசை தளர்வடைய வைக்கணும்? எல்லாத்தையும் தூக்கி போட்டு வாழ்க்கை அப்படிங்கிற விஷயத்த நம்ம வாழறதுக்காகவே பிறந்திருக்கோம் அப்படின்னு மட்டும் நீங்க மனசுல நினைச்சிட்டீங்க அப்படின்னா எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் தட்டி விட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். அதனால கெட்ட காலம் போனது, நல்ல காலம் ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த ஆண்டு ஆரம்பிப்பீங்க அப்படிங்கிற சந்தோஷத்தோட இந்த புத்தாண்டு பலன் நம்ம பார்க்க போறோம். அதனால இதை கேட்கும்போது கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கும். இருக்கிற பிரச்சனையில, இருக்கிற கஷ்டத்துல எதை எதிர்பார்த்து நாங்க சந்தோஷமா இருக்க முடியும்? எப்படி எல்லாத்தையும் மறக்க முடியும்? மறக்கிற நிலையிலையா இருக்கும்? மறக்கிறது மாதிரியா எங்களுக்கு நடந்தது அப்படின்னு மீனராசி நண்பர்களும் தோழிகளும் நினைக்கலாம். ஆனா கண்டிப்பா இந்த 2025ஆம் ஆண்டு பழச மறந்து புதுசா வாழ வைக்கக்கூடிய ஆண்டு உங்களை, அதாவது மீனராசி நண்பர்களையும் தோழிகளையும் புதுசா பிறந்தோம் முன்னு நினைக்க வைக்கக்கூடிய ஒரு ஆண்டு தான் இந்த 2025ஆம் ஆண்டு. பொதுவாகவே பகைவருக்கு கூட உதவி செய்யற குணம் உங்களுக்கு உண்டு. எவ்வளவு பெரிய பரம எதிரியாக இருந்தாலும் மன்னிக்கக்கூடிய தாய் அன்பு உங்கள்கிட்ட உண்டு. அதுபோல யாருடைய பணமும் வேண்டாம், யாருடைய சொத்தும் தேவையில்லை. உண்மையா உழைச்சி நேர்மையா கிடைக்கிற அந்த பணத்துல வாழ்ந்தா போதும் அப்படிங்கிற கொள்கையை கொண்டவர்கள் என் அன்பு மீனராசி நண்பர்களும் தோழிகளும். இந்த ஆண்டாவது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துமா? நாங்க வாழ்ந்த வாழ்க்கை இனிமே எங்களுக்கு திரும்ப கிடைக்குமாங்கிற சந்தேகம் கூட உங்களுக்கு வந்திருக்கலாம். ஏன்னா ஒரு 3-4 ஆண்டுகளுக்கு முன்னாடி கொஞ்சம் சிறப்பா வாழ்ந்திருப்பீங்க. முக்கியமா தொழில் சனி, லாப சனி வந்திருந்தது. இப்ப ஏழரை சனியில சிக்கி சிதஞ்சு போயிருக்கீங்க. எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்ல முடியாத துயரங்கள். அவங்க அவங்க சூழ்நிலைக்கு ஏத்தது மாதிரி பெரிய கஷ்டங்களை, பெரிய துன்பங்களை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. அதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் கிடைக்குமா அப்படின்னு ஏங்கி தவிச்சுக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்துல ஒரு நிமிர்ந்து உட்கார்ற அளவுக்கு, சந்தோஷத்துல ஆனந்தம் அடையிற அளவுக்கு இந்த ஆண்டு பிறந்திருக்கு. ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு 10வது வீட்டுல இந்த ஆண்டு பிறந்திருக்கு. 10வது வீடு அப்படின்னா தொழில் ஸ்தானம். அப்ப தொழில மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உங்களால அடைய முடியும் இந்த ஆண்டுல. முக்கியமா கடின உழைப்பு இந்த ஆண்டு தேவைப்படுது. பெரிய போராட்டமே நடக்க போகுது. பெரிய போர்க்களமே உங்க வாழ்க்கையில இந்த ஆண்டு நடக்க போகுது. என்ன போர்க்களம்? பயப்படாதீங்க, கடைசி போர்க்களம். எழுதி வச்சுக்கோங்க, இந்த போரில் நீங்க வெற்றி பெறுகிறீர்கள் அப்படின்ட்டு. ஏன்னா வாழ்வா சாவாங்கிற போராட்டத்துல யாரு அந்த விளிம்புல இருக்காங்களோ அவங்க தான் ஜெயிப்பாங்க. வழக்கம் போல ஒரு மான் காட்டுல துள்ளி விளையாண்டு ஓடிட்டு இருக்கும். மானுக்கு மான் துரத்துனா சுலோவா தான் ஓடும், போய் பிடிச்சிடும் அந்த மானு. இதே ஒரு புலி மானை துரத்தும் போது உயிர் பயம், அதுல ஜெயிக்கிறது அதிகபட்ச மானாகத்தான் இருக்கும். ஏன்னா மரண ஓட்டம் எவ்வளவு பெரிய பிரச்சனையிலிருந்தும் அந்த மானை காப்பாத்திரும். அப்படித்தான் வாழ்வா சாவாங்கிற போராட்டத்துல இப்ப நீங்க இருக்கீங்க. கவலைப்படாதீங்க, உங்கள் பக்கம் வெற்றி இந்த ஆண்டு. இந்த போர்க்களத்துல நீங்க தான் ஜெயிக்க போறீங்க, வெற்றி வாகை சூட போறீங்க. இது வரைக்கும் தடைபட்டிருந்த அத்தனை வேலைகளும் சுபகாரியங்களும் பண விஷயங்களும் இனிமே தடை இல்லாம நடக்கும், உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்ல, இந்த ஆண்டு பேச்சால முக்கியமா ஜெயிக்க போறீங்க. வெற்றி உங்களை பேச்சின் மூலியமா கொண்டு வரப்போகுது. ஏன்னா ஒரு மனுஷனுக்கு ரொம்ப முக்கியம் வார்த்தைகள், பேச்சு அப்படிங்கிறது. அந்த பேச்சால தான் இந்த ஆண்டு நீங்க சிறப்பா உங்களுடைய தொழிலையோ வேலையிலையோ செயல்பட போறீங்க. சமயோஜிதமான பேச்சு, செயல்ல வேகம், ஒரு ஆளுமை திறன் இந்த ஆண்டு மீனராசி நண்பர்களுக்கு உண்டு. மிக முக்கியமா ஒரு உறுத்தல் உங்களுக்கு இருந்திருக்கும். ஒரு உறுத்தல்ல பெரிய பிரச்சனை உங்களுக்கு இப்ப என்னன்னா கடன் பிரச்சனை. ஏன்னா விரயச்சனியில இருந்தது எல்லாம் காலியா இருந்திருக்கும். புதுசா கடன் வாங்கி வச்சிருந்திருப்பீங்க இந்த 2 ஆண்டுகளாக. ஆனா என்ன காரணம் அப்படின்னா கொஞ்சம் அலட்சியமா இருந்திருப்பீங்க. நமக்கெல்லாம் இந்த பிரச்சனை வருமா, நமக்கெல்லாம் இது மாதிரியான சூழ்நிலை வருமா அப்படின்னு அலட்சியமா இருந்திருப்பீங்க. அந்த அலட்சியம் ஏழரை சனியை விடவா பெருசு. ஏழரை சனின்னு ஒண்ணு வந்துருச்சுன்னா ஆடாத மனிதர்களையும் ஆட்டு வித்து விடும். அது ஒரு சூழல். கண்டிப்பா சின்ன பாதிப்பாவது இருந்துதான் ஆகணும். ஒரு புயல் வருது, ஊருக்குள்ளார அடிக்குது, சில பேருக்கு சின்ன சின்ன பாதிப்புகளை கொடுக்கும், சில பேருக்கு பெரிய பாதிப்புகளை கொடுத்துரும். ஆனா பாதிப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பா உண்டு. அவங்கவுங்க சூழ்நிலைக்கு ஏத்தது மாதிரி, அவங்கவுங்க யோகத்துக்கு ஏத்தது மாதிரி, அதிர்ஷ்டத்துக்கு ஏத்தது மாதிரி அந்த பாதிப்புகள் இருக்கும். அது மீனராசி நண்பர்களுக்கு சில பேருக்கு சொல்ல முடியாத துயரத்துல இப்ப ஆழ்ந்திருப்பீங்க. மெயினா கடன், அடுத்தது நோய், அடுத்தது குடும்ப பிரச்சனை. எந்நேரமும் குடும்பத்துல சண்டை இருந்துகிட்டே இருந்திருக்கும். ஈகோ பிரச்சனை அதிகரிக்கும், சந்தேக பிரச்சனை அதிகரிக்கும். ஏன் கட்டிக்கிட்டேனே தெரியல உன்னை அப்படின்னு குடும்பத்துக்குள்ளார கணவன் மனைவிக்குள்ளார இந்த பேச்சுகள் அடிக்கடி ஆரம்பிச்சிருக்கும். அதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் வந்தாச்சு. இதுக்கு மேல பேச்சே இல்லை, செயல்தான். அதாவது உலகத்தை புரிஞ்சிருப்பீங்க. யார் எப்படி எந்த சூழ்நிலையில எப்படி இருக்கணும், எப்படி வாழணும் அப்படிங்கிற பாடத்தை இந்த 2 ஆண்டுகளாக கத்துக்கிட்ட உங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு ஒரு அனுபவத்துல மிகப்பெரிய வெற்றியை அடைய போறீங்க. அது எதுலயா இருந்தாலும் சரி, வேலை அனுபவம் இருக்கு, இதுக்கு மேல சிக்கிக்க மாட்டீங்க. தொழில் இதுக்கு மேல நஷ்டம் வராது. சரியான முடிவு எடுப்பீங்க தொழில. குடும்பத்துல ஈகோ பிரச்சனை வராது. நிறைய இழந்துட்டீங்க, எப்ப நமக்கு நிம்மதி கிடைக்கும், குடும்பத்துல சந்தோஷம் கிடைக்குங்கிற ஏக்கம் இருந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு. அந்த ஏக்கத்தின் வெளிப்பாடா பல அனுபவம் கிடைச்சிருக்கும். அந்த அனுபவத்தெல்லாம் இப்ப பயன்படுத்த ஆரம்பிச்சிருவீங்க. நாம் உண்டு, நமது குடும்பம் உண்டு, நம்ம குடும்பத்துக்காக கஷ்டப்படுவோம், உழைப்போம். இது வரைக்கும் அலட்சியமா இருந்துட்டோம், எப்படியாவது இந்த பிரச்சனையில இருந்து வெளியில வரணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோள் இந்த ஆண்டு ஏற்படும். பல குழப்பம் இருந்திருக்கும், அந்த குழப்பத்துக்கெல்லாம் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டு. என் அன்பு மீனராசி நண்பர்களே, யாரை நம்பினாலும் நம்பாட்டியும் கடவுளை நம்புங்க. உங்களுக்கு ஒரே வழி கடவுள் தான். எந்த பிரச்சனையா இருந்தாலும் உங்களுக்கு வந்திருக்கிற பிரச்சனை மட்டும் யாராலையும் தீர்க்க முடியாத பிரச்சனையா இருக்கும். அது எவ்வளவு பெரிய மனிதர்கள் உங்களுக்கு உதவி பண்ணாலும் அது தீர்க்க முடியாத பிரச்சனையாகத்தான் இருக்கும். கடவுளால் மட்டுமே தீர்க்கக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு வந்திருக்கும். அதனால கடவுளை நம்புறதை தவிர வேற வழி இல்லை. நீங்க இதுக்கு முன்னாடி கடவுள் இருக்கு இல்லை அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு நிறைய இருந்திருக்கலாம். எல்லாத்தையும் தூக்கி போடுங்க. ஒரு கடவுள் அப்படிங்கிற சக்தி இல்லாம நம்முடைய வாழ்க்கையே இல்லை. இதெல்லாம் ஒரு டிசைன். இப்படிதான் நம்ம வாழ்க்கை இருக்கும். இதை மாத்தணும் அப்படின்னா இதை செய்யணுங்கிற ஆப்ஷனும் இருக்கு. தயவு செஞ்சு நம்புங்க, கும்பிடுங்க. இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணணும் அப்படின்னா நீங்க முதல்ல அமைதியாகணும், தெளிவாகணும், குழப்பத்துல இருந்து வெளியில வரணும். அதுக்கு கோவில், தெய்வம், தியானம், மந்திரம் இதெல்லாம் ரொம்ப துணையா இருக்கும். கடவுளை மீறின சக்தி எதுவுமே இல்லை, கடவுளால முடியாத பிரச்சனைகள் எதுவுமே இல்லை. நல்லா புரிஞ்சுக்கங்க. அதுபோல இந்த ஆண்டு உங்க பேச்சுல ரொம்ப கவனம் அதிகமா இருக்கணும். கவனத்தோட பேசுனீங்க அப்படின்னா நீங்க என்ன பேசினாலும் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். அந்த பேச்சை உங்களை தூக்கி நிறுத்தும், உயர்த்தி காட்டும். உங்க முன்னேற்றத்துக்கு அந்த சிந்திச்சு பேசுற விஷயங்கள் இருக்குல்ல, அது வழிவகுக்கும். அதுபோல வரம்பு மீறி, எல்லை மீறி யாருக்கிட்டையும் உரிமை எடுத்துக்காதீங்க, யாரையும் விமர்சனம் செய்யாதீங்க, யாருக்கிட்டையும் அதிகமா பழகாதீங்க. அந்த ஒரு டிஸ்டன்ஸை நீங்க எந்த அளவுக்கு ஃபாலோ பண்றீங்களோ, எந்த அளவுக்கு நீங்க யூஸ் பண்றீங்களோ, அந்த அளவுக்கு உங்களது முன்னேற்றம் மிக பிரம்மாண்டமா இருக்கும். நிறைய பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணம் அந்த டிஸ்டன்ஸ். பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் வரத்துக்கு ரெடியா இருக்கு. ஜென்மசனி இந்த ஆண்டு என்னதான் ஆகா ஓஹோ உங்க வாழ்க்கையே மாற்றக்கூடிய ஒரு ஆண்டாக இருந்தாலும் அது எல்லாமே முள்ளு மேல நீங்க நடக்கிறது மாதிரி, நூலு மேல நடக்கிறது மாதிரி மிக முக்கியமான ஒரு ஆண்டு. அது மட்டும் இல்ல, இன்னும் 5 ஆண்டுகள் மிக மிக உங்க வாழ்க்கையில முக்கியமானது. ஆனா அதே நேரத்துல நம்மளால முடியாது எதுவுமே இல்லை. விட்ரா சண்முகம் போகட்டும், அவ்வளவுதான். பயந்துட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வாழறது ரொம்ப கஷ்டம். ஒவ்வொரு நிமிஷமுமே நரகமா போயிடும். எனக்கு என்ன குறைச்ச எல்லாம் இருக்கு, மெயினா தன்னம்பிக்கை இருக்கு. என்னால முடியாதது இந்த உலகத்துல எதுவுமே இல்லை. எந்த பிரச்சனையா இருந்தாலும் நான் தீர்ப்பேன், கெத்தா நிற்பேன், தில்லா நின்னு பிரச்சனைக்கு தீர்வு காண்பேன் அப்படிங்கிற முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த ஆண்டு அசால்ட்டா உங்களுடைய கனவுகளை, உங்களுடைய உழைப்பை, உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய கனவுகளை நனவாக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இது சிறப்பா இருக்கும். அது உங்க கையில தான் இருக்கு. என்ன நீங்க இதை பொறுத்த வரைக்கும் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா எல்லாமே உங்க கையில இருக்கு, அவ்வளவுதான். உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றமும் இப்ப இருக்கிற பிரச்சனை இன்னும் அதிகமா வருதும் எல்லாம் உங்க கையில இருக்கு. கடவுள் ரொம்ப வித்தியாசமானவருங்க, ரொம்ப சூட்சுமமானவர். எல்லா பொறுப்பையும் நம்ம கிட்டே ஒப்படைச்சிட்டார். அதாவது நம்ம வாழ்க்கை இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிற அந்த டிசைன் நம்ம கையில இருக்கு. நம்ம வாழ்க்கை இப்படியும் மாத்தலாம் அப்படிங்கிற அந்த உரிமை, சுதந்திரம் நம்ம கிட்ட இருக்கு. இதெல்லாம் செஞ்சா மாறும் அப்படிங்கிற மதியம் நம்ம கிட்ட இருக்கு. எல்லாத்தையும் நம்ம கையில ஒப்படைச்சிட்டு அவர் வந்து நாடகத்தை பார்த்துட்டு உட்காந்துருக்கிறார். சேர்ல திருவிளையாடலை ஆரம்பிச்சு வச்சுட்டு அதை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கார். அதனால உங்க கையில இருக்கு. நீங்க நினைச்சா எந்த சூழ்நிலையையும் மாற்ற முடியும். இருக்குந்தான் பிரச்சனைகள் இருக்குந்தான். குடும்பத்துல பிரச்சனை இல்லை சந்தோஷமா இருக்கீங்க அப்படின்னா கூட பிறந்தவங்களால பிரச்சனை. அப்படியும் சந்தோஷமா இருக்கீங்க அப்படின்னா உறவுகளால பிரச்சனை. அப்படியும் சந்தோஷமா இருக்கீங்க அப்படின்னா ஊர்ல இருக்கிறவங்களால நில பிரச்சனை, சொத்து பிரச்சனை, அடுத்த வீட்டு பிரச்சனை, தொழில் பிரச்சனை, வேலை பிரச்சனை, ஏதாவது ஒண்ணு உங்களை இந்த நேரத்துல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கும். அதுக்கெல்லாம் தீர்வு அசால்ட்டா இருக்கு. வாய்ப்புகளை பயன்படுத்துறது, முயற்சி பண்றது, கடவுளுடைய ஆசியை பெறது தான் உங்களுடைய வேலை. கோபத்தை குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா பாதி பிரச்சனைக்கு தீர்வு முடிஞ்சிச்சு. எல்லாம் கடந்து போகும். எவ்வளவு பெரிய துன்பங்கள் வந்தாலும் பிரச்சனைகள் வந்தாலும் இன்னொரு 6 மாசம் கழிச்சு இந்த பிரச்சனை இருக்காதுப்பா அப்படி நினைச்சு பாருங்களேன். இன்னொரு 6 மாசம் கழிச்சு இந்த பிரச்சனை இருக்காது. ஒருத்தர் கடன் கேட்க வீட்டுக்கு வராரு, பயந்து எங்கேயாவது வெளியில போயிட்டீங்க கதவை சாத்திட்டு அப்படின்னா அந்த பயம் இருந்துகிட்டே இருக்கும் 2-3 நாளைக்கு. அவர் உங்களை பார்க்குற வரைக்கும் இருந்துகிட்டே இருக்கும். சரி வரட்டும் பேசிக்கலாம் அப்படின்னா அடுத்த நிமிஷம் வருவாரு, திட்டுவாரு, நீங்க திணறுவீங்க, அல்லது உங்களால முடிஞ்ச பதிலை சொல்லுவீங்க, அல்லது சமாதானப்படுத்துவீங்க. எதுவுமே சில மணி நேரத்துல முடிஞ்சிடும், போயிடுவார். அதுக்கப்புறம் ஒரு நிம்மதி கிடைக்குமா? ஏதோ ஒரு தெளிவு அடைஞ்சிருப்பீங்களா? சரி கொஞ்சம் பொறுமையா போறாரு, பார்த்து கொடுத்துருவோம். கோபமா போறாரு, சீக்கிரம் கொடுக்க ரெடி பண்ணுவோம். அவமானப்படுத்திட்டு போறாரு, ஒரே நாள்ல அந்த பணத்தை எடுத்து வைப்போம் அப்படிங்கிற ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைச்சிடும். இதை வந்து எல்லா பிரச்சனைக்கும் நீங்க எடுத்து வச்சு பாருங்க இந்த விஷயத்தை. அப்ப பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆண்டு. இது வரைக்கும் பயந்தீங்களோ அல்லது துணிச்சலா அண்ணீங்களோ, ஆனா இந்த ஆண்டு பிரச்சனைகளை எதிர்த்து நிற்பீங்க, பொடி பொடியா ஆக்குவீங்க அந்த பிரச்சனைகளை. ஒண்ணும் இல்லைங்க, பிரச்சனைங்கிறது நாய் மாதிரி குறைச்சிக்கிட்டு தான் இருக்கும். பார்த்து பயந்து ஓடுனீங்க அப்படின்னா கடிக்க துரத்தும். நின்று பார்த்தீங்க அப்படின்னா குலைச்சிட்டு அது பட்டே போயிடும். இவ்வளவுதான். புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு நாய் மாதிரி ரொம்ப சிம்பிள். இதுதான் லைஃப். அடுத்தது, இந்த ஆண்டு பணம் பல வழியில வர காத்திருக்கு. பல தடைகள் இருக்கிறத அதை எடுத்து விட்டீங்கன்னா போதும், காட்டாற்று வெள்ளம் போல பணம் உங்க முன்னாடி வந்து சேரும், உங்க வீட்டுக்கு வந்து சேரும். அதை எடுத்து விடுறதுக்கு நீங்க முயற்சி பண்ணணும். அதுக்கு சில சிந்தனைகள், தெளிவு, உழைப்பு, அவ்வளவுதான். ரெடியா இருக்கு. உங்க வீட்டுக்கு பணம் நிறைய வர தயாரா இருக்கு. சிந்திச்சு செயல்படுங்க. ஒரு புயல் மாதிரி பணம் கொட்டக்கூடிய ஒரு ஆண்டு. உங்களுக்கு என்னங்க வாய் வலிக்காம நீங்க சொல்லிடுவீங்க, கேட்கறதுக்கு சந்தோஷமா இருக்கு. நடந்தாதானே. இதெல்லாம் நான் மேஜிக்கா? இந்த வாழ்க்கையே ஒரு மேஜிக் தாங்க. ஒரு ஜாலியா எடுத்துக்கிட்டு நீங்க முயற்சி பண்ணி பாருங்களேன். ரொம்ப கடினமெல்லாம் வேணாம். இது ரொம்ப நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு போர்க்களமாலாம் நீங்க நினைக்க வேணாம். ரொம்ப ஜாலியா பாத்துக்கலாம். ஜாலியா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையே ஜாலியா இருக்கும். கஷ்டப்படுற நேரத்தில் கஷ்டப்படுங்க, ஜாலியா இருக்கிற நேரத்தில் என்ஜாய் பண்ணுங்க. யாருக்கிட்ட எப்படி நடந்துக்கணும், எப்படி இருக்கணும் சூழ்நிலைக்கு ஏற்றது மாதிரி அப்படி இருந்து பாருங்களேன், செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த வாழ்க்கையை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயங்க. கஷ்டமே இல்லைன்னா போர் அடிச்சிடும். இந்த பிரச்சனைகள்லாம் வரந்தான் நமக்கு அப்படியே நேரம் போகிறது தெரியாது. ஒரு சிந்தனையிலே இருப்போம். திடீர்னு சந்தோஷப்படுறோம், திடீர்னு துக்கப்படுறோம், திடீர்னு ஆச்சரியப்படுறோம். இதெல்லாம் ஒரு சூட்சமம், நமக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம் இந்த வாழ்க்கை அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டவங்களால மட்டும்தான் இதை ஒரு பொக்கிஷமா ஒரு ஜாலியா எடுத்துக்க முடியும். உங்களுக்கு என்ன வேண்டும் இதுக்கு மேல தெளிவாகவும் உறுதியாகவும் இருந்துட்டீங்க அப்படின்னா நீங்க நினைச்சதையும் ஆசைப்படுறதையும் சாதிக்கிறது ரொம்ப ரொம்ப எளிது. ஒரு சின்ன ஸ்டோரி, ஆனா பெரிய விஷயங்க அந்த ஸ்டோரியில இருக்கு. 100-150 வருஷத்துக்கு முன்னாடி அமெரிக்காவில நடக்கிற விஷயத்த இங்க நம்ம பார்க்கணும் அப்படின்னா பல வருஷங்கள் ஆகும். ஆனா இப்ப அப்படி இல்லை. யாரோ முயற்சி பண்ணி ஆசைப்பட்டு கஷ்டப்பட்டதுனால இன்னைக்கு போனு, தொலைக்காட்சி, ராக்கெட்டு எல்லாமே கிடைச்சிருக்கு. அதுக்கு ஒரு உதாரணம், ஜெர்மனியை சேர்ந்த ஒட்டோலிலியந்த் அப்படிங்கிறவரு ஒரு விஞ்ஞானி முதல் முறையா பறக்கிற இயந்திரத்தை கண்டுபிடிக்கிறார். ஆனா ஜெர்மன் சர்ச் பாதிரியார்கள் இருக்காங்கல்ல, உடனே கோவப்படுறாங்க, கொந்தளிக்கிறாங்க, ஆவேசப்படுறாங்க. தேவர்களும் தேவதைகளும் மட்டுமே விண்ணில் பறக்க வேண்டும், மனிதன் பறக்கலாமா, அது கடவுளுக்கு எதிரானது அப்படின்னு ஒட்டோலியன்தா தயாரித்த விமானத்தை ராத்திரியோட ராத்திரியா தீட்டு கொளுத்திடுறாங்க. ஆனா ஒட்டோலினியன்தா தளரல, மீண்டும் விமானத்தை தயாரிக்கிறார். அதை மறுபடியும் கட்டி முடிக்க 4 வருடங்கள் ஆகிறது. அதுக்கு முன்னாடியே ரைட் சகோதரர்கள் தயாரிச்ச விமானம் விண்ணில் பறந்து சரித்திரத்தை மாற்றுகிறது. தடை ஏற்பட்டு முயற்சி பண்ணவன் ஜெயிக்கிறான். ஆனாலும் அந்த பேரு ரைட் சகோதரர்களுக்கு கிடைச்சிருது. இதுக்கு முன்னாடியே கண்டுபிடிச்ச மனிதர் ஒட்டோலினியன்தா. அதனால மனிதனால் பறக்க முடியுமா அப்படிங்கிற நம்பிக்கையை மட்டுமே வளர்த்திருந்தா, நினைச்சிருந்தா இந்த ஒட்டோலினியன்தாலோ ரைட் சகோதரர்களாலோ விமானத்தை கண்டுபிடிச்சிருக்கவே முடியாது. நம்மளாலே முடியும் அப்படிங்கிற ஒரு வெறி கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மாதிரி பல புராண கதை கேட்டிருப்பீங்க. ஒரு விஷயத்தை அடையணும் அப்படின்னா, ஒரு வரத்தை அடையணும் அப்படின்னா முனிவர்கள் ஈசனை நினைச்சு கடும் தவம் செய்வாங்க. இயற்கையா பெருமழை, காற்று, தேவலோக அழகிகள் இவங்கெல்லாம் தவத்தை கலக்க முயன்றாலும் உறுதியா நின்று ஈசனுடைய வரத்தை வாங்கினார்கள். அப்ப உறுதியான எண்ணங்கள் இருந்தா கடவுளே நினைச்சாலும் அதை தடுக்க முடியாது. உங்களுடைய எண்ணத்தை யாராலும் அசைக்க முடியாது. இதை மனசுல நினைச்சுக்கிட்டு இந்த ஆண்டை ஆரம்பிப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. சொல்லணும், நாளைக்கு பேசணும் உலகம். இப்படி ஒருத்தர் இருந்தாரு, இப்படி ஒரு பொண்ணு இருந்தாங்க, இப்படி ஒரு ஆம்பளை இருந்தாங்க, இப்படி ஒரு பொம்பளை இருந்தாங்க, பேசணும் நாளைக்கு. அதுதானே வாழ்க்கை. நம்ம குடும்பத்துக்கு கூட இன்னும் 100 வருஷம் கழிச்சு தெரியல அப்படின்னா இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா? இன்னைய சூழ்நிலையில எப்படி வேணாலும் நீங்க இருக்கலாம். வயசாக இருக்கலாம், நோய்வாய்ப்பட்டிருக்கலாம், ஆரோக்கியமா இருக்கலாம், சூழ்நிலை கஷ்டத்துல இருக்கலாம். ஆனாலும் தன்னம்பிக்கையை விடாதீங்க. வயசும் ஆரோக்கியமும் நம்முடைய முன்னேற்றத்துக்கு ஒரு தடையே இல்லை. எண்ணம் தான் முக்கியம். அந்த எண்ணம் இருந்தா ஒட்டோலன்டா மாதிரி, ரைட் சகோதரர்கள் மாதிரி, முனிவர்கள் மாதிரி உங்களால சாதிக்க முடியும். அடுத்து பார்த்தோம்னா கசப்பான சம்பவங்கள் நிறைய பேர் பார்க்கும்போது உங்களுக்கு வரும். கசப்பான சம்பவங்களை நினைச்சு பெருசுபடுத்துவீங்க, பிரச்சனைய கொண்டு வருவீங்க. மறந்து போயிருப்பீங்க. 10 வருஷத்துக்கு முன்னாடி, 20 வருஷத்துக்கு முன்னாடிலாம் நடந்த சில சம்பவங்களை மறந்து போயிருப்பீங்க. திடீர்னு அதை கொண்டு வந்து மன உளைச்சல் ஆவீங்க. ஏதோ ஒரு சூழ்நிலையில அவங்கள பார்க்கும்போதோ சில சம்பவங்களை பார்க்கும்போதோ அது இன்னைக்கு பெரிய பிரச்சனையா உருவாகும். அதெல்லாம் கண்டுக்காம கடக்க வேண்டிய ஒரு காலகட்டம். சில பேர் துரோகம் பண்ணியிருப்பாங்க, சில பேர் உங்களுக்கு பாவம் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் நினைச்சு நினைச்சு வருந்தக்கூடிய ஒரு ஆண்டு. பழசையெல்லாம் விட்டு தள்ளு, புதுசா பிறந்தோம்னு எண்ணிக்கொள்ளு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் பொருத்தமானது அப்படின்னு நீங்க புரிஞ்சுப்பீங்க. அப்புறம் அச்சம் இருந்துகிட்டே இருக்கும். இந்த கடன் பிரச்சனை, தொழில் பிரச்சனை, வேலை பிரச்சனை, நோய் பிரச்சனை, குறையுமா குறையாதா, தீருமா தீராதா அப்படிங்கிற அச்சம் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு நாள் உண்மை என்னன்னா இதெல்லாம் குறைஞ்சுதான் ஆகணும், இந்த பிரச்சனைகள் தீர்ந்துதான் ஆகணும். எந்த ஒரு பிரச்சனையும் நமக்கு கடைசி வரைக்கும் வர்றதே இல்லை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு பிரச்சனைகள் வரும், மறைஞ்சிரும், அடுத்த புது பிரச்சனை வரும். அதனால ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளை நினைச்சு வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எதுவும் கடந்து போகுங்கிறதுக்கு காரணம் இதுதான். இந்த பிரச்சனையும் போயிடும். அதனால அதை நினைச்சு அச்சப்படக்கூடிய காலம், கவலைப்படாதீங்க. தன்னம்பிக்கை வளரக்கூடிய ஒரு காலகட்டம். அதனால தன்னம்பிக்கையோட முயற்சி பண்ணுங்க. சில நேரத்துல எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிற உள்ளுணர்வு சொல்லிக்கிட்டே இருக்கும். இந்த விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணும், அந்த விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா பல அடிபட்டிருக்கீங்க, ஒரு தயக்கம் இருக்கும். எப்பொழுதுமே இதுமே எதை எடுத்தாலும் பயப்படுவீங்க.
அந்த பயத்திலிருந்து நீங்க முதல்ல வெளியில வரணும். மீனராசியை பொறுத்த வரைக்கும் பயத்திலிருந்து வெளியில வரணும். அப்பதான் அடுத்த இலக்கை நோக்கி உங்களால் பயணிக்க முடியும். ஏன்னா வாழ்க்கையே ஒரு சூன்யம் மாதிரி தெரியும், எதுக்குடா வாழறோம் அப்படிங்கிற சூழ்நிலையில இப்ப இருப்பீங்க. 90% மீனராசி நண்பர்களும் தோழிகளும் பயப்படாதீங்க. இந்த பிரபஞ்சம் இருக்கு, உங்களை படைச்ச கடவுள் இருக்காரு. படைத்தவனின் துணை இருக்க அடுத்தவனின் துணை எதற்கு? மரத்தை வச்சவன் தண்ணி ஊற்றுவான். இது சும்மா சாதாரண பாட்டு இல்லை. வாழ்க்கையினுடைய தத்துவம், வாழ்க்கையினுடைய சூட்சமம் கடவுளுக்கு தெரியும். எந்த பிரச்சனையை உருவாக்கணும், எந்த பிரச்சனைக்கு எப்படி தீர்வு கொடுக்கணும் கடவுளுக்கு தெரியும். ஒன்னே ஒன்று தான், நேர்மையாக இருங்க, உண்மையாக உழையுங்க, கடவுளுடைய ஆசிக்காக தர்மம் செய்யுங்க, முடிஞ்சுச்சு. இதை மட்டும் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அப்படியே தூக்கி நிறுத்துவார். வேற எதுவும் சொல்றதுக்கு இல்லை, உங்களை தூக்கி நிறுத்துவார். வாழ்க்கையில வெற்றி அடைவீங்க. குடும்பம் மிகப்பெரிய மகிழ்ச்சியை சந்திக்கும். மிகப்பெரிய மாற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். உங்க வாழ்க்கையில ஜெயிக்க போறீங்க. அவ்வளவுதான். இந்த ஆண்டு முயற்சி பண்ணா எல்லா அவமானத்துக்கும் அவமரியாதைக்கும் பதில் சொல்லக்கூடிய ஒரு ஆண்டு. குரு பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் வீட்டுல அமர்றாரு. இழுபறியா இருந்த அத்தனை பிரச்சனையும் பணத்தால சரி பண்ண போறீங்க இந்த ஆண்டு. அதுபோல எல்லா வேலையும் இது வரைக்கும் இழுத்து போட்டு செஞ்சிருப்பீங்க. நேரங்காலம் பார்க்காம உங்களுடைய வருமானம் என்ன, அதனுடைய பலன் என்னன்னு பார்க்காமலே நிறைய விஷயம் பணத்தை விட அதிகமாக செஞ்சிருப்பீங்க, கூலியை விட. அதற்கான கூலி இந்த ஆண்டு கிடைக்கும். அப்படி ஒரு ஆண்டு இந்த ஆண்டு. எந்த காரியமாக இருந்தாலும் சரி, அதை மன தைரியத்தோட செஞ்சீங்க அப்படின்னா உங்களால வாழ்க்கையில என்ன பிரச்சனையா இருந்தாலும் அடிச்சு தூள் கிளப்பிட்டு முன்னேற முடியும். நல்ல பலன்களை அனுபவிக்கணும், வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னா ஆன்மீகம் மிக மிக முக்கியமானது வாழ்க்கையில. இந்த சப்ஜெக்டை தொடாம உங்க வாழ்க்கை நகராது, ஒரு நிமிஷம் கூட நகராது. ஆன்மீக சிந்தனை, ஆன்மீக அருள் நமக்கு வேண்டும். அப்படிதான் இருந்தாதான் நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியும். நிறைய பேர் சொல்றதை கேட்டிருப்பீங்க, எவ்வளவு தவறு செஞ்சாலும் அவங்களுக்கு துன்பம் வரும்போது சொல்லுவாங்க, என் மனசால கூட யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யறதில்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் இதுக்கு முன்னாடி செஞ்ச தவறெல்லாம் மறந்துடுறது. நம்ம தவற யாரும் பார்க்கல, யாரும் கண்டுக்கல, அதனால நம்ம என்ன போய் வேணாலும் சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அந்த வார்த்தையை சொல்றது. தவறை மறைப்பவர்களுக்கு பரிகாரமும் வழிபாடும் பலன் தராது. அதை முதல்ல புரிஞ்சுங்க. தவறை வெளிப்படையா ஒத்துக்குங்க. இதுக்கு மேல அந்த தவறை செய்ய மாட்டோம் அப்படின்னு மண்டியிட்டு இறைவனிடம் பேசுங்க. வெற்றி உங்களுக்கு பின்னால வரும், செல்வம் உங்களுக்கு பின்னால வரும், புகழ் உங்களுக்கு பின்னால வரும். நீங்க தேடி போக வேண்டிய அவசியமே இல்லை. ஆன்மீகத்துல இது மிகப்பெரிய ஒரு விஷயங்க. இதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. முக்கியமா உங்களுடைய ராசி கோவில் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க எந்த ராசியா இருந்தாலும் சரி, உங்களுக்கான ஒரு கோவில் இருக்கும். அந்த கோவிலுக்கு நீங்க போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா எந்த கோவிலுக்கு போனாலும் நீங்க தான் சாமியை தேடி போவீங்க. ஆனா உங்கள் ராசிக்கான கோவிலுக்கு போகும்போது தான் நீங்க வருவீன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு கடவுள் உங்கள் ராசிக்கான கோவில். அதனால கண்டிப்பா எங்க போனாலும் போகாட்டி உங்களுடைய கோவிலுக்கு போறது, உங்கள் ராசிக்கான கோவிலுக்கு போறது ரொம்ப நல்லது. மீன ராசிக்காரவங்க இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. வாழ்க்கையில எவ்வளவோ கோவிலுக்கு போவீங்க, சாமி பார்க்க விருப்பப்பட்டு நீங்க விருப்பப்பட்டு போவீங்க. ஆனா நீங்க வருவீங்கன்னு விருப்பப்படுற எதிர்பார்க்கிற ஒரு கோவில் இந்த கோவில். அதாவது கும்பகோணம் பக்கத்துல தேவராயன் பேட்டை அப்படிங்கிற ஊர்ல இருக்கிற மச்சபுரீஸ்வரர் கோவில், சிவன் கோவில். இந்த ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. மீன ராசிக்கும் இந்த கோவிலுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு, மிகப்பெரிய தொடர்பு. அது என்னன்னு நாங்க சொன்னோம் அப்படின்னா நேரம் அதிகமாயிடும். நேரா போய் அங்க தெரிஞ்சுக்கங்க, உண்மையா ஆச்சரியப்படுவீங்க. நீங்க வருவீங்கன்னு எதிர்பார்க்கிற ஒரு ஈஸ்வரர் கோவில், அந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. கும்பகோணம் பக்கத்துல இருக்கிற மச்சபுரீஸ்வரர் கோவில். அது மட்டும் இல்ல, இந்த பரிகாரத்தை கண்டிப்பா செய்ய ஆரம்பிச்சிருங்க. உங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்றீங்க அப்படின்னா மிகப்பெரிய மாற்றத்தை யாராலையும் தடுக்க முடியாது. உங்கள் எதிரிகளாலும் கூட, ஏன் கடவுளாலும் கூட. தெரிஞ்சே செஞ்ச தவறுகள், துரோகங்கள், பாவங்களுக்கெல்லாம் என்னைக்குமே பிராயச்சித்தமே இல்லை. ஆனா மரணத்துக்கு ஈக்குவலான பரிகாரங்களை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுல கூட உங்களுக்கு விடுதலை உண்டு. அதனால எந்த ஒரு துன்பத்தில இருந்தும் ஈஸியா தப்பிக்கணும் அப்படின்னு நினைக்காம மனசு வருந்தி வரக்கூடிய தண்டனையை ஏத்துக்கிறதுக்கு நீங்க தயாரா இருந்தீங்க அப்படின்னா இறைவன் கண்டிப்பா மன்னிப்பார். ஓடி ஒளிஞ்சிங்க அப்படின்னா துரத்துவார், அவ்வளவுதான். கடைசி வரைக்கும் மன்னிக்கவே மாட்டார். அப்ப நம்மளா ஏத்துக்கிட்டு அந்த பரிகாரத்தை நம்ம செய்யணும், மனம் வருந்தி செய்யணும். எவ்வளவு பெரிய பாவங்கள் தெரிஞ்சே செஞ்சாலும் பரிகாரத்தால சரி பண்ணிடலாம். பணத்தால, யாகங்களால, மந்திரங்களால, அல்லது ஆண்டவனுக்கு வெள்ளி தங்க காசு ஆபரணங்கள் பணம் கொட்டுனா பரிகாரம் செஞ்சா சரியாயிடும், ஆண்டவனை திரும்பி பார்க்க வச்சிடலாம் அப்படின்னு நினைச்சா கண்டிப்பா முடியாது. பாவங்களை கரைக்கிறதுக்கு ஒரே வழி மனம் மருந்துறது தான், கண்ணீர் தான். நம்மால அடுத்தவங்க அழுதா அது பாவம், மனம் மருந்து நாமளே அழுதா அது பரிகாரம். அதுதான் தீர்வு. தயவு செஞ்சு இதை நீங்க புரிஞ்சுக்கணும். எதிர்பார்க்காத நடக்கிற எல்லா விஷயங்களும் தோஷம் தான், பிரச்சனைகள் தான், துன்பங்கள் தான். வர துன்பங்கள் எல்லாமே ஏதோ ஒரு வகையில் நமக்கு தோஷம் இருக்கு அப்படின்னு அர்த்தம். அந்த தோஷத்தை முழுசா நம்ம பரிகாரத்தால போக்கலாமா அப்படின்னா முடியாது. மிகப்பெரிய ஹோமங்களோ பரிகாரங்களோ செஞ்சுதான் தோஷ நிவர்த்தி ஆக்கணும் அப்படின்லாம் இல்ல. எல்லா பரிகாரங்களும் பூஜைகளும் தோஷத்தோடைய தாக்கத்தை குறைக்கும். உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கணும், யாருக்கும் பயப்படக்கூடாது, எந்த தடையும் நமக்கு ஏற்படக்கூடாது, நல்லபடியா நல்ல வழியில சம்பாதிக்கணும் அப்படின்னா ஆன்மீக வழியில இந்த ரெண்டு விஷயங்களை கடைபிடிங்க. இரண்டே இரண்டு விஷயங்கள், இதுதான் பரிகாரம். முதல்ல உங்க வீட்டை சுத்தமாக்கி தினமும் காலையிலையும் மாலையிலையும் பூஜை செய்யுங்க, விளக்கேத்துங்க. பூஜை அறையில பூஜைக்கு தேவையான பொருள் மிக மிக முக்கியமானது. ஏன்னா நேர்மறை சக்திகள் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தான் நம்ம வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். கந்திஷ்டி, எதிர்மறை சக்திகள், பொறாமை, இதெல்லாம் நம்ம வீட்டை சுத்தி அடிக்கடி இருக்கும். அதெல்லாம் போக்கணும் அப்படின்னா நம்ம வீட்டுல எப்பொழுதுமே பூஜை அறையில நம்ம தீபம் ஏத்தி ஆகணும். அது மாதிரி அங்கிருந்து வரக்கூடிய வாசனைகள் எதிர்மறை சக்திகளை விரட்டி நேர்மறை சக்தியை கொண்டு வரணும். நம்ம வாழ்க்கையில ஆன்மீக சிந்தனை, அமைதி, தெளிவு, அன்பு, பொறுமை இதெல்லாம் தரக்கூடியது நம்முடைய பூஜை அறை தான். ஒரு 10 நிமிஷம் அங்க உட்காந்துட்டீங்க அப்படின்னா தெளிவா ஆயிடுவீங்க. அப்புறம் நடக்கிறது எல்லாமே தெளிவா இருக்கும், நீங்க செய்யறது எல்லாமே தெளிவா செய்வீங்க. அதனால பூஜை அறையை கவனமா வச்சுங்க. இந்த பொருட்கள் உங்க வீட்டுல இருக்கான்னு பாத்துங்க. சுத்தமான நெய், விளக்கு, அப்புறம் பஞ்சகாவியத்துல செய்யக்கூடிய விளக்கு, அகர்பத்தி, சாம்பிராணி. பஞ்சகாவியம் அப்படிங்கிறது பசுமாட்டு நெய், சாணம், கோமியம், தயிர், பால், இதை வச்சு செய்யற பஞ்சகாவியம் அப்படிங்கிறது பஞ்சபூதங்களை தன்வசப்படுத்தக்கூடிய அமைப்பு. இதெல்லாம் உங்க வீட்டுல இருக்கான்னு பாத்துங்க. முடிஞ்சா 7 வகை திரி, தாமரை தண்டு திரி, எருக்கந்திரி, இப்படி 7 வகை திரி இருக்கு. கற்பூரம், பச்சை கற்பூரம் மிக முக்கியமானது, பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி உள்ளது. அப்புறம் தீப எண்ணெய்கள், நெய் எப்படி சுத்தமா கலப்படம் இல்லாம இருக்கணுமோ அந்த மாதிரி எண்ணெயும் கலப்படம் இல்லாத எண்ணெயா இருக்கணும். குறிப்பா பஞ்சதீப எண்ணெய் இருந்ததுன்னா பஞ்சபூதங்களை தன்வசப்படுத்துவீங்க. அதனால பஞ்சதீப எண்ணெய் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம வீட்டுல கண்டிப்பா இருக்க வேண்டிய பொருட்கள், எப்படி சாப்பாட்டுக்கு மளிகை ஜாமான் நம்ம வீட்டுல இருக்கோ அந்த மாதிரி இந்த பொருள்லாம் நம்ம வீட்டுல இருக்கும்போது நேர்மறை சக்திகள் குவிஞ்சு கிடக்கும், செல்வங்கள் சேரும். முதல்ல நம்ம மனசுல அமைதியும் நிம்மதியும் இருந்தாதான் நம்ம முயற்சியை பண்ண முடியும். அது கிடைக்கணும் அப்படின்னா இந்த பொருள்லாம் கண்டிப்பா நம்ம வீட்டுக்கு தேவை. இந்த தரமான சுத்தமான பொருள் கிடைக்கல அப்படின்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Goodbaby அத்தனையும் தரமான பூஜை பொருட்கள், அது மட்டும் இல்ல உணவுப் பொருட்கள் அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. நம்பிக்கை இருந்தா இவங்ககிட்ட வாங்கி பயன்படுத்துங்க. அப்புறம் சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. சொல்லப்போனா கோவிலுக்கு போக முடியல அப்படின்னாலும் உங்கள் ராசிக்கான கோவில்களை தேர்ந்தெடுத்துக்குங்க. எப்படி பாக்கெட்ல பணம் இல்லைன்னா ஏடிஎம் போய் ஆகணுமோ அந்த மாதிரி கஷ்டங்கள் வந்தா நிம்மதியை இழந்தோம் அப்படின்னா கோவிலுக்கு போறத வழக்கமா நீங்க வச்சுங்க. இப்படிலாம் செஞ்சீங்க அப்படின்னா இதுதான் பரிகாரம். இந்த விஷயங்கள்லாம் தோஷத்தை குறைச்சிரும். இதுதான் வாழ்க்கையில ஒரு எளிமையான பரிகாரம் அப்படிங்கிறது இதுதான். திருவள்ளுவருடைய ஊக்கம் உடைமை, ஆய்வினை உடைமை, இடுக்கண் அறியாமை, வினைத்திட்பம், இதெல்லாம் சொல்லக்கூடியது அப்படின்னா துன்பங்கள் வரும்போது மனம் தளராமல் நகைத்து ஒதுக்குங்க. துன்பங்களை கடப்பதற்கு அதனை விட சிறந்த வழி எதுவுமே இல்லை. துன்பம் உங்களை சூழும் போது துவண்டு போகாதீங்க. அந்த துன்பத்தையே துன்பத்துல ஆழ்த்தி அதை தோல்வி அடைய செய்யுங்க அப்படிங்கிறதா திருவள்ளுவர் சொல்லக்கூடிய பாடம். இதெல்லாத்தையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நாம தான் இங்க கிங்கு. தலைவராகலாம், கோடீஸ்வரராகலாம், எல்லா வகையிலையும் உங்களை தகுதிப்படுத்துங்க. எங்களுக்கு இது வேணும், எங்களாலே முடியும், நாங்களும் இதுக்கு தகுதியானவர்கள் அப்படின்னு நீங்க தான் நிரூபிக்கணும். போராடுங்க, வெற்றி பெறுங்க. புகழோ இகழ்வோ இறைவன்ட்ட ஒப்படைச்சிருங்க. ஒப்படைச்சிட்டு உங்களது பாதை இதுதான், போயிட்டே இருங்க. வெற்றி நிச்சயமா கிடைக்கும். நீங்களும் வாழ்க்கையில ஜெயிப்பீங்க. கடைசியா ஒண்ணு சொல்லட்டுமா? போனா போகுது, ஜெயிச்சிருங்க. ஜெயிச்சிட்டீங்கன்னா நீங்க சொல்றது அந்த உலகமே கேட்கும். தோத்துட்டீங்கன்னா நாம வீட்டு நாய்க்குட்டி கூட கேட்காது. அதனால ஜெயிச்சிருங்க மக்கா, ஜெயிச்சிருங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.